அண்ணா வந்து பசங்க படிச்சுட்டா போதும், படிச்சுட்டா போதும் அப்படிம்பாரு. ஐயோ நிறைய காசு தேவைப்படுது, என்ன பண்ணும் போதெல்லாம் அண்ணி சொல்லுவாங்க, காசு வச்சா ஆரம்பிச்சோம், அன்பு வச்சுதானே ஆரம்பிச்சோம், அது வரும்னு அண்ணி சொல்லுவாங்க. அப்படி அண்ணி சொல்லலைன்னா இவர் எப்படி தொடர்ந்து ஓட முடியும்? எங்கேயோ ஒரு டிவியில பாத்துட்டு இருக்கிறவங்க நானும் அகரத்துக்கு செய்யணும்னு அமெரிக்கால இருந்து ஒருத்தங்க வந்து ஃபண்ட் அனுப்புறாங்க. எந்த பையன் படிக்கணும்னு ஆசைப்படுறான், எந்த பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்படுதோ அவங்களுக்கு போய் கல்வி சேரணும்னு சொல்லி இலவசமா கல்வி அளிக்கிற அவ்வளவு பேர் இங்க இருக்காங்க. அகரம் இல்லைன்னா அவங்க வாழ்க்கை என்ன இருக்கும்? ஒரு பெரிய ஒரு இருட்டான ஒரு குழியில இருந்து குழந்தைங்க எல்லாம் கையை நீட்டிட்டு அண்ணா என்னை காப்பாத்துங்கன்னு சொல்றது மட்டும்தான் எனக்கு காதுல கேட்டுட்டே இருக்கும். ஆனா இன்னும் இருட்டுல இருக்கிற குழந்தைகள் நிறைய இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது மனசு பதறுது. நிறைய வாட்டி நான் போய் பார்த்திருக்கேன், குழந்தை என்ன பண்ணுது, அம்மா கிட்ட விட்டு வந்துட்டேனா அப்படின்னு சொல்லும். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அம்மா வீட்டுல இருப்பாங்க, அந்த 2 நாளும் அம்மா என் கூட இருக்க மாட்டாங்கன்னு அந்த குழந்தை எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்கு. இது ஏன் ஒரு குழந்தை எங்க அம்மா பாத்துக்கும், ஆனா அங்க ஒரு 1000 குழந்தை இருக்கு, அதை யார் பாத்துப்பாங்கன்னு அவங்க கிளம்பி வர்றாங்க. எல்லாருக்கும் வணக்கம். என்ன மாமா சௌக்கியமா? இது ஒரு அன்பு சார்ந்த ஒரு மேடை. நம்ம தொடர்ந்து சோசியல் மீடியால பார்த்துட்டே இருக்கிறது வந்து எங்க யாருக்கும் யார் மேலையும் அக்கறையே கிடையாது, எல்லாருக்கும் எல்லார் மேலையுமே ஒரு பொறாமை. இது ஒரு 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 சுயநலமான ஒரு சமூகத்தை தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு தான் நம்ம எப்பவுமே பார்த்துட்டே இருக்கோம். ஆனா இந்த மேடையை விட ஒரு அழகான ஒரு மேடை இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க எங்கேயோ இருக்கிறவங்க தனக்கு எந்த வகையிலையும் தொடர்பில்லாத இன்னொருத்தங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்க நமக்கு திரும்ப எதுவுமே செய்ய மாட்டாங்க, ஆனா அவங்க நல்லா இருந்தா போதும்னு செஞ்சதுதான் அகரம். அப்படி பார்த்தா நம்மளது ஒரு பெரிய அன்பு சார்ந்த ஒரு சமூகம் அப்படின்னு இன்னைக்கு எனக்கு ரொம்ப அழகா உணர்றேன். நான் ஒவ்வொரு நாளும் உணர்வேன். எங்கேயோ ஒரு டிவியில பார்த்துட்டு இருக்கிறவங்க நானும் அகரத்துக்கு செய்யணும்னு அமெரிக்கால இருந்து ஒருத்தங்க வந்து ஃபண்ட் அனுப்புறாங்க. இங்க கல்வி நிறுவனங்கள் வச்சுட்டு இருக்கிறவங்க அவங்க நிறைய பசங்க படிக்கிறாங்க. ஆனா எந்த பையன் படிக்கணும்னு ஆசைப்படுறான், எந்த பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்படுதோ அவங்களுக்கு போய் கல்வி சேரணும்னு சொல்லி இலவசமா கல்வி அளிக்கிற அவ்வளவு பேர் இங்க இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த குழந்தைகள் அன்னைக்கு வெற்றிமாறன் சார் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, அகரம் இல்லைன்னா அவங்க வாழ்க்கை என்ன இருக்கும்? ஒரு பெரிய ஒரு இருட்டான ஒரு குழியில இருந்து குழந்தைங்கள்லாம் கையை நீட்டிட்டு அண்ணா என்னை காப்பாத்துங்கன்னு சொல்றது மட்டும்தான் எனக்கு காதுல கேட்டுட்டே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அகரம்ல வந்து நான் கேட்டுட்டே இருப்பேன், எவ்வளவு அப்ளிகேஷன் வந்துச்சு, எவ்வளவு அப்ளிகேஷன் வந்துச்சுன்னு. இது வரைக்கும் ஒரு 95,000 அப்ளிகேஷன் வந்திருக்கு. 95,000 அப்ளிகேஷன் வந்ததுல ஒரு 20,000 பேர் வீட்டுக்கு போய் தன்னார்வலர்கள் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த 20,000 வீடுகள்ல இருந்து இது வரைக்கும் ஒரு 1,800 குழந்தைகள் என்னமோ தான் நம்ம காப்பாற்ற முடிஞ்சிருக்கு. ஆனா அந்த 20,000 குழந்தைகளும் இருட்டுல இருந்த குழந்தைகள். அதுல நிறைய பேர் நம்மால வந்து வழிகாட்டி காப்பாற்ற முடிஞ்சுச்சு. ஆனா இன்னும் இருட்டுல இருக்கிற குழந்தைகள் நிறைய இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது மனசு பதறுது. அப்ப இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில அகரம் ஒரு 16 வருஷம் தாண்டி வந்திருக்கு, தொடர்ச்சியா போராடி இருக்காங்க.
இது ரொம்ப ஈஸியான ஒரு ஜேர்னி இல்ல. அவர் என்னங்க அவர் பாத்துக்குவார், அவர் என்ன பாத்துக்குவாங்கன்னு ஈஸியா சொல்லிடலாம். அப்படி நடக்கல. இது எல்லாரும் சேர்ந்து செஞ்சதுதான் அகரம், எல்லாரும் தொடர்ச்சியா செஞ்சதுதான் அகரம். 16 வருஷம் நடந்திருக்கு. அதுல குழந்தைகளோட உழைப்பு அவ்வளவு முக்கியமா இருக்கு. அவங்க திரும்ப வந்து அவங்க கையில எடுத்து இன்னைக்கு அகரத்தை நடத்திட்டு இருக்காங்கிறது தான் இங்க ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம். இந்த விஷயத்துல நான் முக்கியமா நினைச்சு பாக்குறது யாருன்னா அந்த குடும்பங்களை தான். அந்த ஒரு குழந்தை படிச்சு வந்ததுக்கு அப்புறம் அந்த அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் இருக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அது எந்த அளவு நம்ம ஈடு கொடுத்துட முடியுமா? கல்வி மட்டும்தான் அதை திருப்பி கொடுத்துருக்கு. வாலண்டியர்ஸ் பத்தி நான் யோசிச்சு பார்க்க, அருள்மொழி அம்மா மட்டும்தான் அந்த வார்த்தையை சொன்னாங்க. யாராவது சொல்லுவாங்களான்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா சாட்டர்டே சண்டே மட்டும்தான் இவங்க எல்லாரும். ஏன்னா வாலண்டியர்ஸ்னா யாருன்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, நான் அதை கிளியரா சொல்லிடுறேன். வாலண்டியர்ஸ்ங்கிறவங்க ஏதோ ஒரு கம்பெனிலேயோ எங்கேயோ வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்க, நானும் இந்த சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணும், என்னால வந்து பணம் கொடுக்க முடியாது ஆனா நேரத்தை கொடுக்க முடியும்னு சொல்லி வீக்கெண்ட்ஸும் சரி வீக் டேஸும் சரி அவங்களுடைய டைமை ஃபுல்லா இங்க கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற டைமுக்கு வந்து விலை மதிப்பே கிடையாது. ஏன்னா அவங்க வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு. நான் நிறைய வாட்டி நான் போய் பார்த்திருக்கேன். குழந்தை என்ன பண்ணுது, அம்மா கிட்ட விட்டு வந்துட்டேனா அப்படின்னு சொல்லும். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அம்மா வீட்டுல இருப்பாங்க. அந்த 2 நாளும் அம்மா என் கூட இருக்க மாட்டாங்கன்னு அந்த குழந்தை எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்கு. அவங்க என்ன யோசிச்சிருப்பாங்க, இது ஏன் ஒரு குழந்தை எங்க அம்மா பாத்துக்கும், ஆனா அங்க ஒரு 1000 குழந்தை இருக்கு, அதை யார் பாத்துப்பாங்கன்னு அவங்க கிளம்பி வர்றாங்க. அந்த வாலண்டியர்ஸ்ல இருந்த அவங்க குடும்பங்கள்ல இருந்த ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட தகப்பனுக்கும் அவங்க குழந்தைகளுக்கும் நான் இங்க ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்களுடைய தியாகம் தான் இங்க நடந்திருக்கு. ஸோ வாலண்டியர்ஸ்ங்கிறவங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியாத நான் எப்படி வாலண்டியரா இருக்கிறதுன்னு சில பேர் கேட்கலாம். ஆனா இங்க வாலண்டியர்ஸ்க்கும் ட்ரைனிங் இருக்கு, அவங்களுக்கு ஒரு ஒர்க் ஷாப் இருக்கு. ஸோ ஒரு குழந்தையை எப்படி வழி நடத்தணுங்கிற பயிற்சி கொடுத்து தான் இங்க நீங்க உள்ள வருவீங்க. இங்க வாலண்டியர்ஸா இருக்கிறவங்களுக்கு வெவ்வேறு வேலைகள் இருக்கும். அட்மினா இருப்பாங்க, சில பேர் வந்து மென்டார்ஸா இருப்பாங்க. மென்டார்ஸ்ங்கிறவங்க ஒரு 5 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு மென்டாரா இருக்காங்கன்னா எந்நேரமும் அவங்களுக்கு தொடர்புல இருப்பாங்க. அவங்களுக்கு அவ்வளோ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும், மொழி வரலங்கிற பிரச்சனை இருக்கும், எனக்கு நான் அழகா இல்லைங்கிற பயம் இருக்கும், அவங்க கூட என்னால பேச முடியலங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், எனக்கு மார்க் சரியா வரல, என்னால படிக்க முடியல, நான் ஊருக்கே போயிடுறேன்னு இருக்கும். ஆனா அவங்க எல்லாரையும் கையை பிடிச்சி உனக்கு ஒரு குறையும் இல்லை, நீ நல்லா இருப்பேன்னு கை பிடிச்சி கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் தான் மென்டர்ஸ் நம்ம சொல்றோம். ஆனா அவங்களே அட்மினாவும் இருப்பாங்க. சில பேர் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போய் இந்த குழந்தைங்க எப்படி இருக்காங்க, உண்மையாவே அவங்க வந்து கஷ்டப்படுறவங்களான்னு பார்த்துட்டு வர்றதுக்கு போவாங்க. அதுல சில பயணங்கள் சொல்லுவாங்க. அந்த சில ஊருக்கெல்லாம் வந்து பஸ்லயும் போக முடியாது, நடந்தும் போக முடியாது, பைக் ஆஃப்கோர்ஸ் போகாது. அப்ப யாராவது ஒருத்தர் கூட்டிட்டு போவாங்களாம். அது ஒரு இன்சிடென்ட் சொன்னாரு. ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் பைக்ல வந்து கூட்டிட்டு போறேன்னு ஒரு சொல்லியிருக்காரு. அவரும் ஒரு வகையில் ஒரு வாலண்டியர். ஒரு ஹாஃப் அன் அவர் அவர் வரவே இல்லை. என்னங்க வரவே இல்லை, டைமுக்கு வரேன்னு சொன்னீங்க, இருட்டிருச்சுன்னா அப்புறம் யானை எல்லாம் வந்துரும்னு சொல்லியிருக்காரு. மன்னிச்சுங்க, இன்னைக்கு எனக்கு கல்யாணம், அதனால ஒரு ஹாஃப் அன் அவர் லேட் ஆயிருச்சுன்னு சொன்னாராம். ஸோ அப்படி நம்ம சமூகத்துல அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அந்த புள்ள படிக்கணும்னு நினைக்கிற எத்தனையோ பேர் இன்னும் இருக்காங்க அப்படிங்கறதான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மறுபடியும் மறுபடியும் கொடுத்துட்டு இருக்கிற விஷயம். ஸோ நான் வாலண்டியர் பத்தி சொன்னேன். இந்த விஷயம் தொடர்ந்து நடக்கணும் இல்லையா? அண்ணா வந்து பசங்க படிச்சுட்டா போதும் படிச்சுட்டா போதும் அப்படிம்பாரு. ஐயோ நிறைய காசு தேவைப்படுது, என்ன பண்ணும் போதெல்லாம் அண்ணி சொல்லுவாங்க, காசு வச்சா ஆரம்பிச்சோம், அன்பு வச்சு தானே ஆரம்பிச்சோம், அது வரும்னு அண்ணி சொல்லுவாங்க.
அப்படி அண்ணி சொல்லலைன்னா இவர் எப்படி தொடர்ந்து ஓட முடியும்? எனக்கு இன்னொரு இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கு. ஏன்னா நான் வீட்டுல சின்ன வயசுல இருந்து பார்த்த விஷயங்கள் தான் நமக்கும் இன்ஸ்பிரேஷனா இருக்கு, நம்மளும் மத்தவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம். கோவிட் டைம்ல நினைக்கிறேன், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து சில கருவிகள்லாம் கிடைக்கலங்கிறப்போ அண்ணி வந்து நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கும் கல்விக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனா அங்க ஒரு தேவை இருக்குன்னு அகரம் மூலமா தான் நமக்கு தெரியுது. அகரம் மூலமா தான் ஒரு சின்ன சின்ன கிராமத்துல ஒரு தேவை இருக்குன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா எல்லா சின்ன சின்ன இடங்களையும் நம்ம பசங்க இருக்காங்க. அப்ப தொடர்ந்து அது செஞ்சாங்க. அம்மா பார்த்தோம்னா கண்ணுக்கே தெரியாது, எப்பா அந்த வீட்டுல வேலை செய்யற அம்மா உங்ககிட்ட சொல்லல, ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லி நான் காசு கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்க. சின்ன வயசுல அப்பா பார்த்திருக்கேன். நம்மளோட புத்திசாலித்தனம் என்ன, 10 ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல 5 ரூபா செலவு பண்ணா நீ புத்திசாலி இல்லையா, அப்படிதான் நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம். போர்ட்டர்ஸ் வருவாங்க ட்ரெயின்ல போகும்போது ஊருக்கு, அவன் சார் 50 ரூபா 50 ரூபான்னு, சரிப்பா வாப்பான்னு கூட்டிட்டு போவான். அப்ப 50 ரூபா கேட்கறாரு, ரொம்ப ஜாஸ்தின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் காசு ரொம்ப கராரா இருப்பேன். 50 ரூபா 50 ரூபான்னு சொல்லிட்டே வருவாரு. எனக்கு 50 ரூபா கொடுக்குறாருன்னு இருக்கும். அங்க போனா 100 ரூபா எடுத்து கொடுப்பாரு. எப்போ 50 ரூபாயே ஜாஸ்தி, 100 ரூபாய் ஏன்பா கொடுக்குறீங்கன்னு கேட்டா, அந்த 100 ரூபா வச்சு அவன் வீடு கட்டிடுவானா, அவன் போனா பிள்ளைக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுப்பான்னு சொல்லுவாரு. எனக்கு இது நான் வந்து ஒரு 10 வயசுல நான் கேட்ட கதை இது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை மறக்கவே இல்லை. சோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். அப்போ நம்ம நல்லதே தான் செய்வோம், நம்ம கூட இருக்கவங்க நல்லதே தான் செய்வாங்க. இந்த பாதை தொடரணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன். அதுக்கு இன்னும் நிறைய பேர் கை சேர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்ஃபேக்ட் தியாதேவ் 2 பேருமே வந்து மாதம் 300ல வந்து அவங்களோட பாக்கெட் மணியை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு இப்பதான் எங்களுக்கு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சோ தொடர்ந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அகரம் கூட சேருங்க. அகரம் கூட கை சேர்க்கும் போது இது இன்னும் பலமாகும். இன்னும் நம்ம படிக்க வைக்க வேண்டிய குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறைய பேர் முன் வர்றாங்க. இருந்தாலும் நிறைய பேரோட நேரமும் அன்பும் இங்க தேவைப்படுது. ஸோ எல்லாரும் ஒன்று சேருவோம். அகரம் தொடர்ந்து நடக்கட்டும். அகரம் நம்முடைய அகரமா இருக்கட்டும். நாம பயணிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு நான் உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இது ரொம்ப அழகான ஒரு மேடை. இதுல ஒரு குடும்ப விழா. இதுல நான் வந்து கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். பசங்க எல்லாரும் வந்து இந்த மழையிலையும் தாண்டி வந்திருக்கீங்க. நீங்க எல்லாரும் பெரிய பெரிய சவால்கள் தாண்டி வந்திருக்கீங்க. இன்னும் வாழ்க்கையில நிறைய சவால் இருக்கு. அதனால தைரியமா இருங்க. உங்களால எதையும் தாண்டி போக முடியும். எதை சிந்திக்கிறீங்க, எதை பாக்குறீங்கன்றதை மட்டும் கவனமா இருங்க. ஏன்னா நீங்க எதை சிந்திக்கிறீங்க, எதை பாக்குறீங்கன்றது, தினமும் நீங்க எதை சிந்திக்கிறீங்க பாக்குறீங்கன்றதான் உங்களுக்கு எதிர்காலமா இருக்க போகுது. நீங்க இன்னைக்கு இருக்கிற இடம் இதுக்கு முன்னாடி நீங்க ஆசைப்பட்ட இடமா இருக்கலாம். ஆனா இனி போக வேண்டிய இடம் இன்னைக்கு நீங்க எது நோக்கி போறீங்களோ அது இப்ப நீங்க நினைக்கணும். அதனால மனசையும் உங்க எண்ணங்களையும் சுத்தமா வச்சுக்கோங்க. All the best. உங்க கனவுகள் எல்லாம் நினைவாகட்டும். நீங்க எல்லாரும் மிகப்பெரிய ஆளா வருவீங்க. எந்த பக்கம் போனாலும் ஒரு அகரம் ஸ்டூடெண்ட் இருப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இங்க வந்து இந்த விழாவை சிறப்பிச்ச எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. விஜய் டிவிக்கு ரொம்ப நன்றி. DD, thank you DD. நான் இப்ப வந்து ஓட் ஆஃப் thanks மாதிரி மாறிட்டு இருக்கு, இருந்தாலும் மிக்க நன்றி. Thank you, thank you.